Serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சக்தி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் வந்து பணம் கொடுத்தா அதோட வந்து அவன் போயிடுவானா, மறுபடியும் அந்த வீடியோவை வச்சு அதை வச்சு பணம் கேட்க மாட்டானா, என்னவா இருந்தாலும் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் பணத்தை நம்ம கொடுக்கலான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பொன்னி வந்து சக்தி சொல்கிறதும் கரெக்டு தான் எனக்கு தோணுதுன்றாங்க. உங்ககிட்ட யாரும் இங்கே சஜஷன் எல்லாம் கேட்கலன்னு சொல்லிட்டு பொன்னியே திட்டிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து சுந்தரம் வராங்க. சுந்தரம் வந்து நேராக பவானி கிட்ட, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், தயவு செஞ்சு மன்னிச்சுடு, நான் வந்து திருந்தி வாழணும், எனக்காக ஒரு வாய்ப்பு கூட நல்லா ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி பவானி கிட்ட கதறி அழுதுட்டு இருக்காங்க. இப்பதான் ஒரு பொண்ணு வந்து உங்களால கர்ப்பமாயிருக்குன்னு சொல்லிட்டு நஷ்ட இடம் எங்க கிட்ட பணம் கேட்டுட்டு போறான், இதுக்கு மேல இந்த மாதிரி பேசாத, இங்க பார், நான் தப்பு பண்ணது உண்மைதான், அந்த பொண்ணு கூட நெருங்கி பழகுனது உண்மைதான், ஆனா அவ வயிற்றுல வளர குழந்தைக்கு அப்பா நான் கிடையாது, அவ பொய் சொல்றா நல்லா சொல்றாங்க, சீ இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்லையா, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு, என்னால போக முடியாது, நம்ம குழந்தைய விட்டுட்டு உன்னை விட்டுட்டு என்னால இருக்க முடியலன்றாங்க. இந்த தாலி இருக்கிறதுனால தானே நீ உரிமைன்னு சொல்லிட்டு வர, இந்த தாலியே வேண்டான்னு சொல்லிட்டு பவானி வந்து சுந்தரத்துக்கிட்ட வந்து தாலியை தூக்கி வீசுறாங்க. சுந்தரமும் அழுதுட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அப்பாவுடைய குரல் கேக்குதுன்னு சொல்லிட்டு சிவானி மாடிப்படியில இருந்து இறங்கி வராங்க. உடனே சக்தி கோபப்பட்டு, சிவானி கண்ணில் மட்டும் நீ பட்டினா கண்டிப்பா உன் உயிரே போயிடும், ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா மிரட்டினதும் அங்கிருந்து சுந்தரம் அழுதுகிட்டே பயங்கரமா ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே கிளம்பி போறாங்க. இப்ப சிவானி அப்பா வயசு கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பவானி ஒரு பக்கம் உன் அப்பாலாம் வரல, இன்னும் லேட் ஆகும், வா சாப்பிடலான்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஜெயா பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.